அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். அதில் மிக முக்கியமான ஒரு அருட்கொடை அல் குர்ஆன். இதில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தை எடுத்து ஓதும்போது நமக்கு நன்மை கிடைக்குது. அதுவும் எப்படி, ஒரே ஒரு எழுத்தை எடுத்து ஓதுனா 10 நன்மை. இப்போ அலிஃப் லாம் மீம் சொல்லிட்டு நீங்கள் சேர்த்து ஓதுறீங்க. சேர்த்து ஓதும்போது மொத்தமாக 10 நன்மை இல்லை. அலிஃப்க்கு 10 நன்மை, லாம்க்கு 10 நன்மை, மீம்க்கு 10 நன்மை, ஆக மொத்தம் 30 நன்மை கிடைக்கும் சும்மா அலிஃப் லாம் மீம் அந்த சொன்னாலே. அப்போது ஒரு பேஜை மட்டும் நீங்கள் ஓதுனாலே எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துக்குங்க. டெய்லியும் அல் குரானை எடுத்து ஓதுவது அவசியம். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக தான் இந்த குரானை இறக்கியுள்ளான். அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாம் கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கணும். குரான் ஆரம்பம் முதல் இறுதி வரை என்னென்ன எழுத்துக்கள் உள்ளதோ, என்னென்ன அத்தியாயங்கள் உள்ளதோ அது எல்லாமே சிறப்பானவை தான். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பிட்ட அத்தியாயங்களை சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க. அதில் ஒரு சிறந்த ஒரு சூறாவை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் வழக்கமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் கஷ்டம் இருக்காது, வறுமை இருக்காது, நல்ல பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதுக்குமே வழி இல்லை, நமக்கு எப்படி நம்ம வசதியாக வாழுவோம், நமக்கு அதுக்கு எது சோர்ஸே இல்லையே சொல்லிட்டு நீங்கள் நினச்சாலும் இந்த சூறாவை ஓதிட்டு வந்தால் அது சாத்தியமாகும். ஆனால் நிறைய பேர் இந்த சூறாவை ஓத மாட்டாங்க. அதற்கு காரணம் இந்த சூறா ரொம்ப பெருசு. சூறாக்களிலேயே பெரிய சூறானா சூரா பக்கரா தான். ஆனால் கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்கலாம். இது 100% சத்தியமான உண்மை, அனுபவபூர்வமான அமல். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு சூறாவையும் இப்படி சிறப்பிச்சு சொன்னதே இல்லை. ஒரு ஒரு சூறாவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த சூறாவை பற்றி நிறைய ஹதீஸ்களில் சொல்லியிருக்காங்க, இது இவ்வளவு சிறப்பான சூறா சொல்லிட்டு. இதில் முதல் விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒரு சூறா. அதாவது இந்த பூமியை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த சமுதாயம், நிறைய சமுதாயம் வந்திருக்கு. ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயம், நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயம் சொல்லிட்டு நிறைய சமுதாயங்கள் வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயமாகிய நம் சமுதாயம் மற்ற சமுதாயத்தை விட 3 விதத்தில் சிறப்பு பெற்றிருக்கிறது. அதில் முதல் விஷயம் என்னென்னா, இந்த பூமி முழுவதும் தொழுவதுக்கு ஏற்ற இடமா சுத்தமாக இருக்குது. மற்ற சமுதாயத்திற்கு அந்த மாதிரி இல்லை. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த சமுதாயத்தின் வரிசை மலக்குமார்களுடைய வரிசையை விட சிறந்ததாக இருந்தது. அதாவது மலக்குமார்கள் பற்றி நம்ம சொல்லவே வேணாம், நம்ம விட பல மடங்கு சிறந்தவர்கள், அல்லாஹிற்காகவே வாழக்கூடியவர்கள்.
அவங்க வரிசையை விட நம்மளுடைய வரிசை சிறந்ததுன்னா அப்போ பார்த்துக்குங்க அல்லாஹ் நம்மளை எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்திருக்கா சொல்லிட்டு. மூன்றாவது சிறப்பு என்னன்னா, எத்தனை நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் வேதத்தை அருளியுள்ளான். ஆனால் இது வரைக்கும் எந்த நபிமார்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே இறக்கியுள்ளான். அதுவும் என்ன, கடைசி 2 வசனங்கள், சூரா பக்ராவுடைய கடைசி 2 வசனங்கள் யாருக்குமே அருளவில்லை. அவ்வளவு சிறப்பான வசனங்கள் அது சூரா பக்ரால தான் இருக்கு. முழு சூறாவுமே சிறப்பு தான். குறிப்பாக அந்த 2 வசனங்களை பற்றி சொல்லவே வேணாம். ஏன்னா அல்லாஹ்வின் அர்ஷின் கீழிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் அவை. இது வரைக்கும் எந்த ஒரு வசனங்களுக்கும் அப்படி ஒரு சிறப்பு இல்லை குரானில் பொறுத்த வரைக்கும். குரானே இல்லை, மற்ற நிறைய வேதங்கள் இருக்குது. எந்த வேதங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கூறப்படவில்லை. அவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம். இப்போ சூரா பக்ராவை எடுத்துக்கோங்க, நிறைய சிறப்பான துவாக்கள் நிறைய அதில் இருக்குது. நீங்கள் ஓதும் போது உங்களுக்கு தெரியும். குரானில் ரப்பனா துவாக்கள் சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, சிறந்த துவாக்கள். அந்த ரப்பனா துவாக்களே நிறைய இருக்கும் சூரா பக்ராவை நீங்கள் எடுத்து ஓத ஆரம்பிச்சிங்கன்னா. அடுத்தது ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷியை பற்றி சொல்லவே வேணாம். நம்ம நைட்டு தூங்கும் போது ஓதுனா என்ன நமக்கு கிடைக்கும்? மலக்கு, ஒரு மலக்கு நமக்காக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிக்கின்றான் நாம் ஏந்திரிக்கிற வரைக்கும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்ஷியை ஓதுனா என்ன கிடைக்கும்? ஸ்வர்க்கம் கட்டாயமாகிவிடும். அவ்வளவு சிறந்த ஒரு ஆயத்து ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி சூரா பக்ராவில் தான் இருக்குது. இதில் இருக்க நிறைய வசனங்கள் ரொம்ப சிறப்பான வசனங்களாக இருக்கும். கடைசி அந்த 2 வசனங்களுக்கு இன்னும் நிறைய சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து 3 இரவுகள் அதை நம்ம ஓதிட்டு வந்தால் அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் வெருண்டோடி விடுவான். ஷைத்தான் இல்லாத வீடு எப்படி இருக்கும்? அந்த வீடு அவ்வளவு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஷைத்தான் தான். வீட்டில் சண்டை வருதா, நமக்குள்ளே எல்லா வஸ்வாசியும் போட்டு சண்டையை ஏற்படுத்திடுவான். எல்லா சந்தேகம் எல்லாத்தையும் ஏற்படுத்துவான். நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவான் ஷைத்தான். அமல்களை செய்ய விட மாட்டான், தொழ விட மாட்டான். அந்த ஷைத்தான் நம்ம வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா அந்த வீடு எப்படி இருக்கும்? ஒரு பரக்கத் மிகுந்த ஒரு வீடாக இருக்கும். அல்லாஹ்வை நினைவு கூறும் இல்லமாக அந்த இல்லம் இருக்கும். ஜின்னேனோ ஷைத்தானேனோ சொல்லிட்டு எல்லா இனத்திலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். நைட்டு இந்த 2 வசனங்கள் நீங்கள் ஓதுனாலே போதும், அந்த இரவு வணக்கத்திற்கு நிகரான ஒரு அமல் சொல்கிறாங்க. கடைசி அந்த 2 வசனங்களை ஓதுவதால் இவ்வளவு சிறப்பு இருக்குது. அப்போது முழு சூறா ஓதுனா எவ்வளவு சிறப்பு இருக்கும்னு பார்த்துக்குங்க. இங்கே நாம் சூரா பக்ரா ஓதுனா நாளை மறுமையில் நாம் நன்மைக்காக காத்துட்ருப்போம். யாராவது வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா சொல்லிட்டு ஏங்கிட்டு இருப்போம். ஆனால் யாருமே வரமாட்டாங்க. சூரா பக்கரா வரும். எப்படி வரும்? அணி அணியாக அந்த பறக்கும் அந்த பறவை இருக்குது பார்த்தீங்களா, கூட்டமாக பறக்கும்ல மேகத்தில் வானத்தில், அந்த மாதிரி வருமா. அந்த நிழல் தரும் அந்த மேக கூட்டங்களை போல வருமா. நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக அல்லாஹ்விடம் வாதாடுமா.
இந்த சூரா பக்ரா ஓதுறதால் எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் பாருங்க. அல்லாஹ் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பை இந்த சூறாவிற்கு தந்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூறாவை நீங்க ஓதுனா வளம் சேர்க்கும், அதை கைவிட்டால் இழப்பை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பனா பார்த்துக்குங்க, இதை ஓதுனா கண்டிப்பா நமக்கு வளமான ஒரு வாழ்க்கை நிச்சயம். யார் இதை ஓதாமல் விடுறாங்களோ அவங்க தான் நஷ்டவாளி. இப்போ இந்த சூறாவை நீங்கள் ஓதாமல் இருக்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் வந்திருக்கும். இதுவே நீங்கள் ஓதி பாருங்க, கடன் பிரச்சனைகள், நோய் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். ஒரு சந்தோஷமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இவ்வளவு சிறப்புகள் அடங்கிய ஒரு சூறா இது. கொஞ்சம் பெருசாக இருக்கே, எப்படி ஓதுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். உங்களால் முடிஞ்சால் டெய்லியும் ஓதுங்க. இப்போ நீங்கள் டெய்லியும் ஓதும்போது ஃபஸ்ட்டு டே ஓதும்போது கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓத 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 சீக்கிரமாக ஓதி முடிச்சிடலாம். ஒரு மணி நேரம் ரொம்ப கொஞ்சம் பொறுமையாக ஓதுனா கூட ஒரு மணி நேரத்தில் இன்ஷால்லா ஓதி முடிச்சிடலாம். நல்லா சம்பாதிக்கணும், சொத்து சேர்க்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளையோ நேரங்கள் நாம் செலவிடுறோம். ஒரு மணி நேரம் நம்ம ஒரு 24 மணி நேரம் நம்மக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு மணி நேரம் நம்ம செலவு பண்ணால் நம்ம வாழ்க்கையே முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். நீங்கள் கொஞ்சம் மெனக்கெடணும். எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம கஷ்டப்பட்டு செய்யும்போது அதனுடைய முடிவு சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு சூறாவை ஓதுவதால் நிச்சயமாக உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரும். இல்லை என்னால் முடியல, நான் ரொம்ப பொறுமையாக ஓதுவேன், ஸ்லோவாக ஓதுவேன், என்னால் ஓதவே முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஓதுங்க. இன்னைக்கு இவ்வளோ ஓதுறீங்க, நாளைக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 3 நாளாவது ஒரு வச்சுக்கிங்க, கணக்கு வச்சுக்கிங்க. 3 நாளில் சூரா பக்ராவை முடிச்சிடணும் அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் ஓதலாம். இல்லை எனக்கு இன்னும் ஸ்லோவாக ஓதுவேன், இதுவும் என்னால் முடியாதுன்னா ஒரு வாரமாவது வைங்க. ஒரு வாரத்தில் சூரா பக்ராவை ஓதி முடிக்கிற மாதிரி. இதே மாதிரி தொடர்ந்து ஓதிட்டே வாங்க, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படி தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டே வரும்போது உங்களுக்கும் ஈஸியாகிடும் இந்த சூறாவை ஓதுவதற்கு. டெய்லியும் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது எப்படி இருக்கும், ஈஸியாக நம்மளுக்கு ஓத வந்துடும். உங்களுடைய எல்லா ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கிடச்சிரும். ஆனால் இதை ஓதும்போது கண்டிப்பாக தடங்கள் வரும். ஏன்னா நானும் இதை உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய பெரிய பிரச்சனைக்கு ஓத ஆரம்பித்தேன், ஆனால் நிறைய தடங்கள் வந்துச்சு. இதை ஓத விடாமல் பண்ணுறதுக்கு நிச்சயமாக தடங்கள் வரும். அதனால் என்ன பண்ணுங்கள், வேலை இருக்கிற டைமில் இதை நீங்கள் ஓதாதீங்க. எப்போ நீங்கள் ஃப்ரீ, இந்த டைமில் வேலையே இல்லை, யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல, அந்த டைமில் நீங்கள் ஓதுங்க. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை மிக மிக நல்ல முறையில் மாறும். இதை ஓதி யாருடைய வாழ்க்கையும் நஷ்டம் அடைந்ததா சரித்திரமே இல்லை. ஓதி பாருங்க, உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் இன்ஷால்லா. உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.